குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தும் தங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் என கூறி மாணவ மாணவிகளை கல்லூரிக்குள் நுழைய விடாமல் தடுத்து கைகளை பிடித்து இழுத்த இந்திய மாணவர் சங்கத்தினரை மீறி வகுப்புகளுக்கு மாணவ மாணவிகள் சென்றனர். குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து தஞ்சை மன்னர் சரபோஜி அரசு கலைக் கல்லூரி இந்திய மாணவர் சங்கத்தினர் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தனர். இன்று காலை முன் கூட்டியே கல்லூரிக்கு வந்த இந்திய மாணவர் சங்க அமைப்பினர் கல்லூரி நுழைவு வாயில் முன்பு ஒருவருக்கு ஒருவர் கைகளை கோர்த்தபடி எவரையும் உள்ளே விடாமல் மறித்து நின்றனர். வகுப்புகளுக்கு செல்ல முற்பட்ட மாணவ மாணவிகளை கைகளை பிடித்து இழுத்து தடுத்தனர். அப்போது அங்கு வந்த பேராசிரியர்கள் இந்திய மாணவர் சங்கத்தினரை எச்சரித்து வழிவிடுமாறு அறிவுறுத்தினர். வகுப்புகளுக்கு செல்பவர்களை தடுக்கக்கூடாது என பேராசிரியர்களும் காவல்துறையினரும் ஆர்ப்பாட்டக்காரர்களை அப்புறப்படுத்தி மாணவிகளை வகுப்புக்கு அனுப்பி வைத்தனர்.
சோசலிச ஜிந்தாபாத். சோசலிச சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சிஏஏ சட்டத்தை,
சிஏஏ சட்டத்தை ரத்து செய்.
திரும்ப பெறு, இந்திய குடியுரிமை சட்டத்தை,
இந்திய குடியுரிமை
மோடியின் ஆட்சியில, யாருக்குமே பாதுகாப்பில்லை. அம்பேத்கருக்கு எதிராக, அரசியலமைப்புக்கு எதிராக சனாதன அரசு, அரசு, மோசடி அரசு,
செயல்படும் மோடி அரசே, மோசடி அரசே,
மோடி அரசு, மோசடி அரசு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.